அந்த நாலு வரி ஓகே. அதுக்கப்புறம் சொன்னீங்க பாருங்க, நாங்கள் தாடிக்கார பேத்திப்பான்னு. சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க வந்து எதுக்கு சபரிமலைக்கு வரணும்னு கேட்குறீங்க? அந்த தாடிக்கார பேத்தின்னு வரும்போதே உங்ககிட்ட அந்த ஆணவம் வந்துச்சு, நாங்கள் எப்படி எல்லா தடையும் உடைச்சிட்டு வருவோம்னு சொல்லிட்டு. இது வந்து பெண்களோட ஆதங்கம். இப்போ எல்லா கோயிலுக்கும் நம்ம போகிறோமே, சபரிமலைக்கு ஏன் நம்ம போகக்கூடாது அப்படின்ற ஆதங்கம். பெண்கள் வரக்கூடாதுன்னு முழுசா சொல்லலை. மாதவிடாய் ஆரம்பிக்கிற காலத்துக்கு முன்னாடி பெண் குழந்தைகளாக இருக்கும்போது ஏழு வயசுக்குள்ள பெண்கள் வரலாம். அதே மாதிரி மாதவிடாய் நின்றதுக்கு அப்புறம் ஐம்பது வயசுக்கு மேல வரலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல போங்க, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்? நீங்க பாடினது வந்து ஆதங்கம் இல்லை, அது வந்து திமிரு. ஏன்னா பெண்கள் உள்ள வரலாமான்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு வேண்டுகோளா வைக்கலாம், ஆனா அதை வேடிக்கை பண்றீங்க நீங்க, அது தப்பு. காலம் மாறி போச்சு, ஓகே ரைட்டு. ஆனால் கலாச்சாரம் மாறுமா? ஸோ இது வந்து கலாச்சாரம், இந்த கலாச்சாரத்தை உடைக்கணும்னு நினைக்காதீங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ரொம்ப பிரச்சனையாக ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஸ்பெஷல். பிக் பாஸில் வந்து பிரபலமான ஒரு நபர், அவங்க பேர் வந்து isaivani. isaivani வந்து ஐஎம் சாரி ஐயப்பா, நாங்கள் உள்ளே வந்தால் தப்பாப்பா அப்படின்னு ஒரு பாட்டு வந்து பாடி, அந்த பாட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாடினாங்களாம். ஆனால் இப்போ தான் வந்து அதுக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து கிளம்பியிருக்கு. ஸோ இது வந்து இந்த ஆன்மீகம் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க ஒரு நம்பிக்கை, அது ஒரு கலாச்சாரம். அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம நாட்டோட ஒரு மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மனிதன் மனிதனாக இருக்கிறதுக்கு வழிவகை பண்ணிக்கிட்டு இருக்கிறது இன்றைக்கி இந்த ஆன்மீகம்தான். இப்போ வந்து அவங்க வந்து இந்த isaivani வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. இன்றைக்கி வந்து அவங்களோட கலாச்சாரம் வேறு. இப்போ அவங்க வந்து சர்ச்சுக்கு போகிறாங்கன்னா அவங்க ஃபேமிலியோடு போவாங்க. அவங்க வந்து சர்ச்சுக்குள்ளேயே வந்து செப்பல் போட்டு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சர்ச்செலாம் இருக்குது. அவங்க அப்படி தான் போகிறாங்க வராங்க. அந்த கலாச்சாரம் வேறு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மசூதி மசூதி எடுத்துக்கிட்டிங்கன்னா மசூதியில் வந்து இன்றைக்கி இஸ்லாமிய நண்பர்கள் வந்து பெண்கள் வரக்கூடாது, பெண்கள் வந்து மசூதிக்குள்ளே வரக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடை வச்சு இன்றைக்கி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்களும் அந்த கட்டுப்பாடை மதித்து இன்றைக்கி வந்து மசூதிக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்து கடவுள் இருக்கும் திசையில் நின்று நம்ம சாமி கும்பிட்டாலே கடவுளை வழிபட்ட ஒரு நம்பிக்கை அவங்க வச்சுருக்காங்க. அப்படி தான் இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் மீறி இன்றைக்கி வந்து இஸ்லாமிய பெண்கள் வந்து நான் வந்து மசூதிக்கு போய் தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தனியாக அதுக்குன்னு வந்து மகளிர் போய் இது பூஜை பண்ணுறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு அதுக்கு வந்து தனியாக மசூதிகள் இருக்குது. அது பெண்கள் மட்டும் போவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மசூதி இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு போய் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து கும்பிடக்கூடிய கோயில்கள் வந்து நிறைய இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ந அதாவது ஒரு ஒரு சில கோயிலுக்கு இப்போ வந்து குருவாயூர் போனீங்கன்னா குருவாயூரில் வந்து மேலாடை இல்லாமல் தான் போகணும். ஸோ அது அந்த கோயிலோட கட்டுப்பாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போனீங்கன்னாலும் அதே மாதிரி மேலே சட்டை போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்றது ஐதீகம். ஸோ இந்த மாதிரி ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்து போகக்கூடிய கோயில்கள் வந்து நிறையா இருக்குது. அந்த கோயிலுக்கு போக வேண்டியதானே. இவங்க பாடின அந்த ஐயம் சாரி ஐயப்பா, நாங்கள் உள்ளே வந்தால் தப்பப்பா, நாங்கள் காலம் மாறி போச்சுப்பா, நாங்கள் வந்து தடையை உடச்சி வருவோம்ப்பா, இந்த மாதிரி என்னமோ பாடுறாங்க. இது வந்து பெண்களோட ஆதங்கம். இப்போ எல்லா கோயிலுக்கும் நம்ம போகிறோமே, சபரிமலைக்கு ஏன் நம்ம போகக்கூடாது, சபரிமலைக்கு போனால் அதுவும் வந்து நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஒரு சில பெண்கள் வந்து நம்ம இந்த இந்த வாலிப வயசு இந்த உடம்புல தெம்பு இருக்கும்போதே போய் ஐயப்பனை வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற ஆதங்கம் இன்றைக்கி வந்து நிறைய பெண்களுக்கு இருக்குது, நிறைய பேருக்கு இருக்குது. ஆனாலும் இன்றைக்கும் அந்த கோயிலில் வந்து ஒரே ஒரு கட்டுப்பாடு என்னன்னா, பெண்கள் வரக்கூடாது, சபரிமலைக்கு வந்து பெண்கள் வரக்கூடாதுன்றது வந்து ஐதீகமும் இருக்குது. அது அது ஒரு பயங்கரமான கட்டுப்பாடும் இருக்குது. அந்த கட்டுப்பாடு இருக்கிறது வரலும் தான் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு ஒரு மகிமை. ஸோ அந்த மகிமையை வந்து அந்த கட்டுப்பாடை வந்து கெடுக்கக்கூடாது. அந்த என்ன சொல்கிறது, அந்த பாரம்பரியன்றது வந்து கெட்டு போகக்கூடாது. இன்றைக்கி வந்து காலம் மாறி போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கலாச்சாரன்றது மாறாதுல்ல. கலாச்சாரம் வந்து எப்பயுமே மாறுற மாறுற விஷயம் இல்லை. கலாச்சாரன்றது வந்து இன்றைக்கி வந்து அன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயுமே கிரைண்டர் இருந்துச்சு. அரிசி போட்டு உளுந்து போட்டு மாவு அரைப்பீங்க, அரைச்சி தோசை சுடுவீங்க, இட்லி சுடுவீங்க, ரைட்டு ஓகே. இப்போ வந்து காலம் மாறி போச்சு. நீங்கள் சொல்கிற அதே மாதிரியே காலம் வந்து மாறி போச்சு. இன்றைக்கி வந்து அதே உங்களுக்கு தோசை சாப்பிடணும்னு ஆசை இருக்கா, உடனே போய் ஒரு இருபது ரூபாய்க்கு மாவு வாங்குறீங்க, டக்கு டக்குன்னு குடும்பமே தோசை சுட்டு சாப்பிட்றோம். நம்ம உட்காந்து அரைக்கிறதுலாம் இல்லை. ஆனாலும் இது வந்து காலம் மாறி போச்சு, ஓகே. ஆனால் அதுக்காக வந்து தோசை மாவில் சப்பாத்தி சுட முடியுமா? தோசை மாவு இருபது ரூபாய்க்கு தோசை மாவு வாங்கிட்டு வந்தால் சப்பாத்தி சுட முடியுமா? அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து கலாச்சாரன்றது வந்து ஒரு கோயிலுக்கு பெண்கள் வரக்கூடாது அப்படின்னா பெண்கள் வரக்கூடாதுன்னு முழுசாக சொல்லலை. மாதவிடாய் ஆரம்பிக்கிற காலத்துக்கு முன்னாடி பெண் குழந்தைகளாக இருக்கும்போது ஏழு வயசுக்குள்ளே பெண்கள் வரலாம். அதே மாதிரி மாதவிடாய் நின்றதுக்கு அப்புறம் ஐம்பது வயசுக்கு மேலே வரலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் போங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன அவசரம்? இப்படி தான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்து இதே சபரிமலையில் கிளம்புச்சு. நாங்கள் வந்து வந்தே தீர்வுன்னு ஒரு பெண்கள் கூட்டம் வந்துச்சு. அவங்க மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கும் இந்த இந்த பிரச்சனை வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா இது நிறைய எல்லா ஆன்மீக நண்பர்களும் எல்லா சபரிமலை பக்தர்களும் வந்து இதை பற்றி உங்களை உங்ககிட்ட உங்களை உங்களை வந்து தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாடின பாட்டு, ஏன்னா நீங்கள் பாடினது வந்து ஆதங்கம் இல்லை, அது வந்து திமிரு. ஏன்னா பெண்கள் உள்ளே வரலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு வேண்டுகோளாக வைக்கலாம். ஆனால் அதை வேடிக்கை பண்ணுறீங்க நீங்கள், அது தப்பு. ஆன்மீக விஷயத்தில் சாமி கிட்ட வந்து விளையாடக்கூடாது. நீங்கள் வந்து கேட்டதெல்லாம் ஓகே, அந்த நாலு வரி ஓகே. அதுக்கப்புறம் சொன்னீங்க பாருங்கள், நாங்கள் தாடிக்கார பேத்திப்பான்னு. சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க வந்து எதுக்கு சபரிமலைக்கு வரணும்னு கேட்குறீங்க? எதுக்கு அதை யோசிக்கிறீங்க? அந்த தாடிக்கார பேத்தின்னு வரும்போதே உங்ககிட்ட அந்த ஆணவம் வந்துருச்சு, நாங்கள் எப்படி எல்லா தடையும் உடைச்சிட்டு வருவோம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் இதை இந்த அளவுக்கு வந்து ஒரு இந்து மதத்தை வந்து இழிவாக பேசுகிறது, இந்து மத கலாச்சாரத்தை கெடுக்கிறது, இதெல்லாம் வந்து இதோட நிறுத்திக்கோங்க. இதுக்கு மேலே வேறு யாருக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தைரியமும் வேணாம், அந்த மாதிரி ஒரு புத்தியும் வேணாம். தயவு செஞ்சு வந்து இசைவாணிக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறோம். இது இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாங்கள் எல்லாருமே ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறோம். இந்து மத கலாச்சாரத்தை வந்து கெடுக்கணும், இல்லை இந்த வந்து ஐதீகத்தை கெடுக்கணும், இதெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. காலம் மாறி போகலாமா? ஓகே, நீங்கள் கேட்குறது ஓகே தான். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரலும் சபரிமலைக்கு பெண்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிற கட்டுப்பாடு இருந்துச்சு. இப்போ வந்து isaivani வந்தோன்னே காலம் மாறிடுச்சு. isaivani வந்து பெரிய தைரியசாலி, பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முற்போக்கு சிந்தனையாளர்னு வச்சுக்கோங்களேன். காலம் மாறி போச்சு, ஓகே ரைட்டு. ஆனால் கலாச்சாரம் மாறுமா? என்னதான் ஒரு பெண்ணு வந்து திருமணம் ஆனாலும் ஆகலைனாலும் அப்பா அப்பா தான், ம கணவன் கணவன் தான். அப்பா வந்து கணவன் ஆக முடியாது, கணவன் வந்து அப்பா ஆக முடியாது. ஆனால் கணவன் அப்பாவை ஆகலாம், ஆனால் அப்பா வந்து கணவன் ஆக முடியாது. சரியா? ஸோ இது வந்து கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை உடைக்கணும்னு நினைக்காதீங்க. இது வந்து எப்பயுமே வந்து நமக்குன்னு வந்து நம்ம நாட்டுக்குன்னு வந்து ஒரு கலாச்சாரம் இருக்குது. அதை அதுலேயும் இந்து மதத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி வரலும் இருக்கிறதுனால தான் மனிதன் மனிதனாக வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை அதை கெடுத்துறாதீங்க. தயவு செஞ்சு இந்து மதத்தை வந்து இந்து மதத்தோட கலாச்சாரங்களை வந்து இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி இந்து சுவாமிகளையும் இந்து மதத்தை கும்